அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா பனி ஆதம கத அன்சல்னா அலைக்கும் லிபாசன் யுவாரி சௌஆத்திக்கும் வ ரீஷா வ லிபாசு தக்வா தாலிக கைருன் தாலிக மின் ஆயாத்தில்லா லஅல்லஹும் யذக்கரூன். ஆமன்னா பில்லா. சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். ஆதமுடைய மக்களே, உங்கள் மீது ஆடையை இறக்கியிருக்கிறோம், அது உங்களுடைய மானங்களை மறைக்கிறது, அது அழகு தரக்கூடியதாகவும் இருக்கிறது. அதே சமயம் தக்வா என்னும் ஆடை அது மிகச் சிறந்ததாக இருக்கிறது. இது அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. மக்கள் நல்லுணர்ச்சி பெற வேண்டும் என்று அல்லாஹ் சூரா அல் ஆராஃப் 7ஆம் அத்தியாயம் 26ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சுவனத்தில் அவர்கள் செய்த ஒரு தவறு காரணமாக நிலைமை எப்படி ஆனது என்று கேட்டால், சுவன ஆடைகளையே அவர்கள் இழக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. மானம் வெளிப்பட்டு விட்டது. மானத்தை மறைக்க வேண்டிய ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு தவறின் காரணமாக. ஏற்கனவே உள்ள ஆயத்துக்களில் அது பற்றித்தான் நாம் பேசினோம். இது அல்லாஹ்விடத்தில் அவர்கள் முறையிட்டு தௌபாவும் பெற்றார். ரப்பனா வலமனா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர்லனா. எனவே அவர்கள் சுவன ஆடைகளை இழந்ததை அடிப்படையாக வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் வாயிலாக நாம் அணுகின்ற அந்த ஆடை இருக்கிறதே, அது என்னுடைய ஒரு மிகப்பெரிய நேமத்து என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மனித சமுதாயம் ஆடைகள் அணிகிறோமே, இதில் மூன்று வகையான பயன்கள் இருக்கிறது என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான். நம்பர் 1, அது உங்களுடைய மானத்தை மறைக்கிறது. நம்பர் 2, அது நமக்கு அழகை தருகிறது. நம்பர் 3, ஆடையிலே மிக சிறந்த ஆடை தக்வா எனும் ஆடை என்று அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். மானங்களை மறைப்பது தான் ஆடையினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது என்பதை உணர்த்தும் முகமாக அல்லாஹ் உங்களுடைய மானங்களை மறைக்கின்ற என்ற வாசகத்தை முற்படுத்தியிருக்கிறான். அப்படியானால் ஒரு மனிதன் அணிகின்ற ஆடை இருக்கிறதே, அது அவனுடைய மானத்தை மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். மானத்தை மறைப்பது என்றால் என்ன அர்த்தம்? முழுமையான முறையிலே அவன் ஆடையை அணிந்தால்தான் அவனுடைய பிறப்பு உறுப்புகள் உட்பட அவனுடைய உடம்பினுடைய அந்த உள் அழகு கவர்ச்சி வெளியே தெரியாமல் இருக்கும். எனவே ஆடையினுடைய முக்கிய நோக்கம் நம்முடைய மானங்களை, அவயங்களை, உறுப்புகளை மறைப்பதாக இருக்கிறது. எனவே நீங்கள் அணிகின்ற ஆடை அந்த அமைப்பில் இருக்க வேண்டும். உங்களுடைய வெட்கத்தலங்களை மறைப்பதாக இருக்க வேண்டும். ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், இளம் பெண்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட அவர்கள் அணிகின்ற ஆடை அவருடைய மானங்களை மறைப்பதாக இருக்க வேண்டும். இது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாம் விஷயம், நமக்கு அழகு தருகிறது. ஆள் பாதி ஆடை பாதி என்று தமிழிலே கூறுவார்கள் அல்லவா? நாம் வெளியே நடைமுறையிலே பார்க்கிற போது ஒரு சில பேர் அரைகுறையாக ஆடை அணிந்தாலும் கூட கம்பெனியிலே வேலை செய்யக்கூடியவர்களை பாருங்கள், அவர்கள் எப்படிப்பட்ட ஆடை அணிந்திருக்கிறார்கள், முழுமையான ஆடை அணிந்திருப்பதை பார்க்கலாம். கை சற்று கூட அணிந்திருக்க வேண்டும், கழுத்தை கூட அவர்கள் மறைத்திருக்க வேண்டும். டை அவர்கள் மற்ற மற்ற எல்லா அந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸோடு அவர்கள் இருப்பார்கள். அதிலிருந்து நமக்கு தெரிவது என்ன? இந்த ஆடைகள் நமக்கு அழகை தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது இரண்டாவது நியமத்தாக நமக்கு பதிவு செய்திருக்கிறான். எனவே நாம் அணுகின்ற ஆடை நமக்கு அழகை, அதுக்குத்தான் ரீஷா என்று கூறுகிறான். இதுவும் அல்லாஹுடைய ஒரு பெரிய நியமத்தாக இருக்கிறது. மற்ற படைப்புகள் இருக்கிறது, அதற்கென்று ஆடைகள் கிடையாது, லிபாஸ் கிடையாது. அதனுடைய ஆடைகளாக எது இருக்கிறது என்று கேட்டால் அதனுடைய ரெக்கைகள் இருக்கிறது, அதனுடைய சிறகுகள் இருக்கிறது, அதனுடைய உடம்பில் உள்ள முடிகள் இருக்கிறது. அது அந்த உயிரினங்களுக்கு அழகை தரக்கூடியதாக இருக்கிறது. அதனுடைய மானம் ஓரளவுக்கு வெளியே தெரியாமல் இருக்கிறது. அதே சமயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு லிபாஸை தந்திருக்கிறானே, அது பார்ப்பதற்கு மிகவும் அழகை தரக்கூடியதாக இருக்கிறது. இதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். உங்களுக்கு நாம் இந்த ஆடையை இறக்கியிருக்கிறோமே, இதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? இதுவும் என்னுடைய ஒரு பெரிய நியமத்து தானே. உலகம் பூராவும் ஆடை தயாரிக்கிறார்கள், ட்ரெஸ் தயாரிக்கிறார்கள். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுகளையும் ஒவ்வொரு அழகை நாம் பார்க்கிறோம். எந்த ஆடைகள் நமக்கு அழகை தரக்கூடியதாக இருக்கிறதோ அதையே நாம் தேர்வு செய்து நாம் அணிகிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு வாங்கி தருகிறோம். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நியமம். இரண்டாம் விஷயம். மூன்றாம் விஷயம்தான் லிபாஸிலே இன்னொரு முக்கியமான லிபாஸ் இருக்கிறது, அது ஆன்மீக லிபாஸ். ஆன்மீக லிபாஸ் என்றால் என்ன அர்த்தம்? இரையச்சம் எனும் லிபாஸ். மனிதனுடைய இந்த வெளி ஆடை எப்படி மனிதனுடைய மானத்தை மறைக்கிறதோ, வெட்கஸ்தலங்களை மறைக்கிறதோ, அழகு தரக்கூடியதாக இருக்கிறதோ, அதே போன்றுதான் தக்வா எனும் ஆடை இருக்கிறதே, மனிதனுடைய தீய எண்ணங்களை அதை களையக்கூடியதாக இருக்கிறது, கெட்ட சிந்தனைகளை களையக்கூடியதாக இருக்கிறது, அசிங்கத்தனமான குணங்களை களையக்கூடியதாக இருக்கிறது. இந்த இரண்டில் எது மிகச் சிறந்தது என்று கேட்டால் லிபாசு தக்வா, தக்வா எனும் ஆடை. எனவே நீங்கள் என்னதான் அழகான ஆடை அணிந்திருந்த போதும் கூட தக்குவா இல்லாவிட்டால் ஒன்றுமே கிடையாது.
நீங்கள் நல்லா அணியுங்கள், அழகான உடுப்புகளை நீங்கள் உடுத்துங்கள், அது என்னுடைய நேமத்து தான். ஆனால் அதே சமயத்திலே உங்களுடைய உள்ளத்திலே என்ன இருக்க வேண்டும்? இரையச்சம் இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பயம் இருக்க வேண்டும். அந்த அல்லாஹ்வுடைய பயம்தான் என்ன செய்யும்? உங்களை மனிதனாக வாழச் செய்யும். மிருகத்தன்மையிலிருந்து உங்களை வெளியாக்கிவிடும். மிருகத்தன்மை, அவலத்தன்மை, அசிங்கத்தன்மையிலிருந்து இந்த தக்வா எனும் ஆடை தான் உங்களை வெளியாக்கும். எனவே நீங்கள் வெளி ஆடையாக எப்படி இந்த ட்ரெஸ் உடுப்புகளை உடுத்துகிறீர்களோ அதே போன்று நீங்கள் உள்ளாடையாக, தக்வா எனும் உள்ளாடையாக அந்த தக்வாவை நீங்கள் அதிகரித்துக் கொள்வதுதான் மிகச் சிறந்தது என்று மூன்று வகையான நேமத்துகளை அல்லாஹ் சொல்லிவிட்டான். முதலாவது, நாம் அணிகின்ற ஆடை வெக்கத்தலங்களை, நம்முடைய மர்ம உறுப்புகளை மறைக்கிறது. இரண்டாவது ஆடை நமக்கு, இரண்டாவது நேமத் நமக்கு அது அழகை தருகிறது. <clears throat> மூன்றாவது லிபாஸ் தக்வா எனும் லிபாஸ். இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் அல்லவா, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லவா என்று அல்லாஹ் சொல்லுவான். அல்லஹு எத்தக்குரன், உங்களுக்கு நான் அளித்த அந்த நேமத்தில் நீங்கள் சிந்திக்க வேண்டாமா, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். எனவே எத்தனையோ நேமத்துகளை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அதிலே ஒரு முக்கியமான நேமத்து தான் அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கிற இந்த ஆடை எனும் நேமத். இதற்காகவும் நாம் அல்லாஹ்வுக்கு அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.